பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவேல் அவங்க அண்ணன் சக்திவேல் கிட்ட, நம்மளை சுற்றி ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்கு, நம்ம வீட்டில் உள்ள அம்மா, என் பொண்டாட்டி, அண்ணின்னு எல்லாருமே அதை மறைச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. நீ அண்ணியை நம்பவே நம்பாத. கண்டிப்பாக அண்ணி அவங்களோட நகையை அவங்க அம்மா வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்துருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அண்ணியோட அண்ணன்லாம் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கும்போது இத்தனை வருஷம் கழிச்சு அண்ணியோட நகையை எப்படி வாங்கியிருப்பாங்க? இத்தனை நாள் எந்த விஷயத்தையுமே அண்ணி உங்ககிட்ட மறைச்சதே இல்லை. ஆனால் இப்போ புதுசு புதுசாக எதையோ செய்கிறாங்க. அதுவும் இந்த ராஜி வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கப்புறமா அண்ணி ரொம்பவே மாறி போயிட்டாங்க. அண்ணி அவங்களோட எல்லா நகையவும் யார்கிட்டயோ கொடுத்து வச்சிருக்கிறது என்னவோ உண்மைதான். ஆனால் அவங்க வீட்டில் உள்ள யார்கிட்டயும் கொடுத்த மாதிரி எனக்கு என்னவோ தோணலை. வர வர அந்த வீட்டில் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நான், நீங்கள், குமாருன்னு எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிறோம். ஆனால் நம்ம அம்மா, அண்ணி இவங்க எல்லாருமே கோமதியை பற்றியும் ராஜியை பற்றியும் மட்டுமே யோசனை பண்ணி அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், அவங்க கூட போய் பேசணும், எப்பயும் போல பழகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால இவங்களெல்லாம் இனி நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நகை என்னாச்சு, அண்ணியோட நகையை யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் தான் கண்டுபிடிச்சாகணும். நான் வயசில் உங்களை விட சின்னவனாக இருந்தாலும் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேனேன்னு என்னை தப்பாக நினைக்காதீங்க. அது மட்டும் இல்லை, அண்ணி அவங்க நகையை யாருக்கோ கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்கிறேனேன்னு என்னெல்லாம் தப்பாக நினச்சிடாதீங்க. என் மனசில் பட்டதை சொல்கிறேன். இந்த தம்பி சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலோ இல்லை உண்மைன்னு நீங்கள் நினச்சாலோ கண்டிப்பாக நகை எங்கே போயிடுச்சு, அண்ணி யாருக்கு நகையை கொடுத்தாங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா உண்மை எல்லாமே வெளிவந்துடும் அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவேலை ரொம்பவே ஏற்றி விட்டுட்டு இருக்காரு சக்திவேல். இங்கே சக்திவேல் பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த முத்துவேலுக்கு தோணுது, ஒருவேளை நம்ம தம்பி சொல்கிறது எல்லாமே உண்மையாக இருக்குமோ, ஒருவேளை இங்கே வடிவு என்கிட்ட பொய் சொல்கிறாளோ, நம்ம பொண்ணு ராஜிக்கு தான் நகையை கொடுத்துருப்பாளோ, இந்த உண்மையை மறைக்கிறதுக்காக தான் மூணு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு நாடகம் போடுறாங்களோ, அதை பற்றி தான் தம்பி என்கிட்ட சொல்லிட்டு இருக்கான் போல அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு முத்துவேல். இன்னொரு பக்கம் வீட்டில் கடக்கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க பாண்டியனுக்கு கூட உதவியாக அரசியும் அங்கே கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே கடைக்கணக்கை நல்லா எண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா 1000 ரூபா குறையுது அப்படின்ற விஷயம் பாண்டியனுக்கு தெரிய வருது. இதை அரசி சொன்ன உடனே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு பாண்டியன். அது எப்படி 1000 ரூபா குறைய வாய்ப்பே இல்லையே, நான் தான் கடையில் கல்லா பக்கத்துலேயே உட்காந்துருக்கேனே, அப்புறம் எப்படி குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இங்கே பக்கத்தில் நின்ன செந்திலும் பழனியும் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம், இந்த கதிர் பைய அங்கே இந்த சரவணனும் தங்கமயிலும் வெளியூருக்கு போய் நல்லா சுற்றி பார்க்கணும், அந்த ரூமில் தங்கணும்னு இங்கேருந்து மச்சானுக்கு தெரியாமல் கடை கல்லாலேருந்து பணத்தை எடுத்து அனுப்பிட்டான். ஆனால் இப்போ பணம் கம்மியாக இருக்குன்ற விஷயம் அரசி மூலமாக மச்சானுக்கு தெரிய வந்துருச்சு. அடுத்ததாக நம்மளை தான் பார்த்து பணத்தை எடுத்தீங்களான்னு கேட்க போறாரு, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பழனி திரு திருன்னு முழிக்க, அதுக்கு செந்திலும், மாமா நீ ஏன் இப்படி திரு திருன்னு முழிச்சு என்னையும் கதிரையும் மாட்டி விட்டுறாத, அப்பா உன்னை எதுவும் கேட்கலனா கொஞ்சம் அமைதியாக இருந்துரு, நீ பதட்டத்தில் உன் முகம்லாம் மாறுறதை பார்த்தாலே அப்பா கண்டுபிடிச்சிருவாங்க, கடை கல்லால இருந்து பணத்தை எடுத்தது நீ தான் உன்னை அப்பா கேள்வி கேட்க ஆரம்பிச்சா அப்புறம் நீ எங்களை மாட்டி விட்டாலும் விட்டுருவ, அதனால எப்பயும் போல பதட்டமடையாம ரொம்ப அமைதியாவே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன், ஏண்டா செந்திலு, நான் கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக தானே அரசுகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் 1000 ரூபா குறைய எப்படி வாய்ப்பு இருக்கு, இத்தனை நாள் ஆகுது கடையில் பணம் இப்படி காணாமல் போனதும் இல்லை, இப்படி எண்ணி பார்க்கும்போது பணம் குறைஞ்சதும் இல்லையே. ஆமாம், கடையில் இருக்க பணத்தை யாராவது எடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். பாண்டியன் சொன்னதை கேட்டு உண்மையை கண்டுபிடிச்சிருவாரோ மச்சான் அப்படின்னு நினச்ச பழனி ரொம்ப பதட்டமா, என்ன மச்சான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நானும் செந்திலும் எத்தனை வருஷமா அந்த கடையில் நின்று வேலை பார்த்துட்டு இருக்கோம், எங்க மேலேயே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? பணத்தோட கணக்கு வழக்கெல்லாம் நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, நாங்கள் கல்லா பக்கம் வரதே இல்லை, ஏதோ கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம், கடை வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோதானே மச்சான். அப்புறம் பணம் காணும்னு உடனே எங்களை கேள்வி கேட்டால் என்ன நியாயமா மச்சான் இதெல்லாம்? நீங்கள் தான் மச்சான் யாருக்காவது பணத்தை எடுத்து கொடுத்துருப்பீங்க, உங்களுக்கு வேற வயசாகுது, அதனால மறந்துருப்பீங்களா இருக்கும். ஆனால் இந்த காணாமல் போன 1000 ரூபாய்க்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் பதில் சொல்கிறாரு பழனி. இதை பார்த்த உடனே இங்கே பாண்டியன், ஆமாம் என்ன நீ இடையில எனக்கு வேற வயசாகுதுன்னு சொல்லிட்டு இருக்க, வயசானாலும் கடையில் ஒத்தையா நின்று எவ்வளோ வேலை பார்ப்பேன் தெரியும்ல, ஆனால் இப்படி நான் பணத்தெல்லாம் யாருக்கு கொடுத்தாலும் மறக்க மாட்டேனே, உடனே எழுதி வச்சிருவேனே, பணம் எப்படி காணாமல் போயிருக்கோம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே செந்தில் மெதுவாக பழனிக்கிட்ட, சூப்பர் மாமா, நீ பயந்தாலும் அப்பா கேள்வி கேட்ட உடனே தைரியமாக பதில் சொல்லி எப்படியோ சமாளிச்சிட்ட, நீ தப்பிக்கிறதுக்காக என்னையும் கதிரையும் அப்பா கிட்ட மாட்டி விட்டுருவியோன்னு கொஞ்ச நேரத்தில் நான் பயந்தே போயிட்டேன். பரவாயில்ல மாமா, நீயும் ரொம்ப தெளிவாக தான் இருக்க, அப்பா கேட்ட கேள்விக்கு நல்ல சரியான பதில் கொடுத்து பயந்த மாதிரி என்ன என் முன்னாடி நடிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு செந்தில். உடனே கோமதி, ஆமாங்க பழனி சொன்னா சரியா தான் இருக்கும், ஆமா அவங்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு 1000 ரூபா பணத்தை கல்லாலேருந்து எடுக்க போறாங்க, அது உங்ககிட்ட கேட்காம. இத்தனை வருஷம் ஆகுது செந்தில் தனக்கு பணம் வேணும்னு உங்ககிட்ட வந்து கேட்டதும் இல்லை, என் தம்பி சம்பளத்தை தாங்க மச்சான்னு உங்ககிட்ட கேட்டதும் இல்லை. அப்படி இருக்கும்போது பண ஆசையே இல்லாத இவங்க எதுக்குங்க கல்லால இருக்க பணத்தை வீணா எடுக்கணும்? அவங்க மேலெல்லாம் சந்தேகப்படாதீங்க, பாவம் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உங்களுக்காக துணையாக இருந்து கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் தான் பணத்தை யார்கிட்டயோ கொடுத்துருப்பீங்க, அதை மறந்துருப்பீங்க, எழுதி வைக்க மறந்ததால தான் இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க போல, போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அந்த சமயம் அரசி, அப்பா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க பணம்லாம் கரெக்டாக இருக்கா? கடை கல்லால் இருக்க பணத்தையே யாரும் கவனிக்க மாட்டேங்கிறீங்க, அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தையும் நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கணும்ப்பா அப்படின்னு அரசி சொல்ல, இதெல்லாம் கேட்ட கதிர், செந்தில், பழனின்னு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த அரசு என்ன அவ வேலையை பார்க்காம இப்படி மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து விட்டுருவா போலயே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க பழனியும் செந்திலும் கதிரும். ஏற்கனவே கடை கல்லால 1000 ரூபா இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மச்சான் வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அக்கௌண்ட்ல இருந்து 10,000 ரூபா பணம் காணும்னு தெரிஞ்சா வசமா மாட்டிப்போம், சும்மா விடவே மாட்டாரே அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. உடனே பாண்டியன், ஆமாப்பா அரசி, நீ சொல்றதும் சரிதான். இப்போ கடைக்கு பொருள் வாங்க வர கஸ்டமர் யாருமே கையில பணத்தை கொடுத்து வாங்குறது இல்லை, அக்கௌண்ட்லேயே மாற்றி விட்டுறாங்க பணத்தெல்லாம். நானும் அதெல்லாம் ஒழுங்காக செக் பண்ணி பார்க்குறதும் இல்லை, அதெல்லாம் பார்க்க எனக்கு நேரமும் இல்லை, பார்க்கவும் தெரியாதே, நீங்கள் தான் படித்த பிள்ளைங்க, அதெல்லாம் அடிக்கடி நீங்கள் தான்ப்பா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்குடனே அரசி, நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, நான் தான் இருக்கேன்ல, நான் காலேஜ்லாம் போய் படிக்கிறது எதுக்கு, உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தான்ப்பா.
கடை கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க தெரிஞ்ச எனக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்க தெரியாதா? நீங்கள் உங்கள் மொபைலை கொடுங்க, நானே பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இப்படி அரசி சொன்னதை கேட்ட செந்தில் மெதுவாக கதிர்கிட்ட, பாத்தியா கதிர், நம்ம தங்கச்சியாலேயே இன்னைக்கு நம்ம மாட்ட போகிறோம். இதுக்கு தான் உங்ககிட்ட அப்போவே சொன்னேன், அப்பாவோட பணத்தை எடுத்து அண்ணனுக்கு அனுப்பாத, அண்ணனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லிடலான்னு. என் பேச்சை எங்கே நீ கேட்ட? நீ பாட்டுக்கு அண்ணனுக்கும் அன்னிக்கும் உதவி செய்யணும்னு அப்பாவோட பணத்தை அனுப்பிட்ட. இப்போ அரசி மொபைலை வாங்கி பார்த்து இவ்வளோ பணம் தான்ப்பா இருக்குன்னு சொன்னால் அதில் 10,000 குறையிற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒன்றை மட்டும் இல்லை எங்களையும் சும்மாவே விட மாட்டார். இப்போ என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல. அப்பாவுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சா எப்படி கதிரு சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு செந்தில். இங்கே அரசி பாண்டியனோட மொபைல் எடுத்து எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றத பார்க்குறாங்க. பார்த்த உடனே, அப்பா உங்கள் அக்கௌண்ட்டில் 18,000 ரூபா பணம் இருக்குப்பா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன், என்னம்மா அரசி சொல்கிற, 28,000 பணம்லாம் இருக்கணும், நீ என்னவோ 18,000ன்னு சொல்கிற, ஒழுங்காக பார்த்து சொல்லுமா அப்படின்னு சொல்ல அதுக்கு அரசி, அதான் எனக்கு தெரியுதேப்பா 18,000 தான், நீங்கள் வேணால் பாருங்கன்னு சொல்ல பணம் கம்மியாக இருக்கிற விஷயம் இங்கே பாண்டியனுக்கு தெரிய வந்த உடனே பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. ஏற்கனவே கடை கல்லால் 1000 ரூபா காணோன்னு என்னால் அதையே தாங்க முடியல, இப்போ 10,000 ரூபா பணம் குறையுதா என் அக்கௌண்ட்லேருந்து அப்படின்னு சொல்லி மொபைலை வாங்கின பாண்டியன் பார்க்குறாரு. நம்ம அக்கௌண்ட்லேயும் பணம் கம்மியாக இருக்குது, கடை கல்லால இருந்தும் 1000 ரூபா பணம் கம்மியாக இருக்குன்னு நினச்சி பாண்டியனுக்கு தலையெல்லாம் கிருகிருன்னு சுற்றுது. உடனே பாண்டியன் கோமதி கிட்ட, பாத்தியா கோமதி, நான் தான் அப்போவே சொன்னேனே, எனக்கு ஒன்றும் மறதியெல்லாம் கிடையாது, பணத்தை கல்லால் எண்ணி தான் வச்சேன், யாரோ பணத்தை எடுத்திருக்காங்க, அக்கௌண்ட்லேருந்து வேற 10,000 ரூபா பணம் எப்படியோ காணாமல் போயிருக்கே, அப்படின்னா என்னை சுற்றி இருக்க யாரோ தானே இந்த வேலையை செஞ்சிருக்கணும் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கோவமாக கோமதி கிட்ட சொல்றாரு. உடனே கோமதி, என்னங்க நீங்க, உங்களை சுற்றி இருக்கிறது நாங்கள் தான், அப்போ எங்கள் மேலே சந்தேகப்படுறீங்களா? எனக்கெல்லாம் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை பார்க்கவே தெரியாது, அப்புறம் எப்படிங்க எடுக்க முடியும்? அது மட்டும் இல்லை, கடை பணத்தை நீங்கள் என்கிட்ட கொடுக்கறதெல்லாம் பத்திரமா வச்சுருக்கேங்க, பீரோ சாவியை கூட நான் யார்கிட்டையும் கொடுக்கறதே இல்லை, அதனால நீங்கள் என்னெல்லாம் சந்தேகப்பட்டு பார்க்காதீங்கன்னு சொல்ல உடனே இங்கே மீனாவும் ரொம்ப முழிக்கிறாங்க. அந்த மயிலக்கா சந்தோஷமாக வெளியில் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரதுக்காக இங்கே கதிர் தம்பியும் என் வீட்டுக்காரரும் அங்கே இங்கேன்னு பணத்தை கேட்டு அனுப்பியிருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் மாமாவோட பணத்தை தான் அனுப்பியிருக்காங்க, வசமாக மாட்ட போகிறாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன் இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்களே மாமா கிட்ட சொல்லிக்கிட்டோம், நீங்கள் எதுலேயும் தலையிட வேண்டான்னு எவ்வளவோ செந்தில் கிட்ட சொன்னேன், ஆனால் பணத்தை அனுப்பியிருக்காங்க, இப்போ மாமா மட்டும் கண்டுபிடிச்சாங்க அவ்வளவுதான், நிற்க வச்சு வெளுத்து வாங்கிருவாங்களே அப்படின்ற மாதிரி மீனா செந்தில பார்க்குறாங்க. பாண்டியன் ரொம்ப கோவமா, ஏ செந்தில், ஏ பழனி, எப்படி இம்புட்டு பணமும் காணாமல் போகும்? அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை கூட காணாமல் போயிருக்கே, அதுவும் 10,000 ரூபா பணம், ஒரு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு உழைச்சா கூட அம்புட்டு பணம் கிடைக்காதே. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்துட்டு இருக்க பணம் காணும்னு உடனே என்னால் தாங்கிக்கவே முடியல கோமதி அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட உடனே கோமதியும், பணம் எங்கேயும் போயிருக்காதுங்க, நீங்கள் தான் கணக்கு வழக்கில் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்களா இருக்கும், நீங்கள் இதை பற்றிலாம் கஷ்டப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்கள் உடம்புக்கு ஏதாவது ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே பாண்டியன் சரவணன் கிட்டையும் இங்கே பழனிக்கிட்டையும், பாத்தியா கடை கல்லால் உள்ள பணத்தையும் காணும், அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தையும் காணும், இந்த விஷயமா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, நீங்கள் யாராவது பணத்தை எடுத்தீங்களா அப்படின்னு கோவமாக கேட்க உடனே செந்தில் ஏதோ உண்மையை சொல்லிடலாம், இல்லைன்னா கதிர் வசமாக மாட்டிப்பான் அப்படின்னு சொல்ல வாய் எடுக்கும் போது உடனே கதிர், அப்பா இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். எனக்கு ஒரு சின்ன பண தேவை இருந்தது, நான் தான்ப்பா பணத்தை எடுத்தேன். நீங்கள் இதை நினச்சி கஷ்டப்படாதீங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் அப்படின்னு கதிர் முன்னாடி வந்து சொல்லிடுறாரு. உடனே செந்தில், நான் இந்த கதிர் மேலே எந்த தப்புமே வரக்கூடாதுன்றதுக்காக பொய் சொல்லியாவது கதிரை இந்த பிரச்சனைக்குள்ளே வரவிடாமல் பண்ணணும்னு நினச்சி இந்த பணத்தெல்லாம் நான் தான் எடுத்தேன்னு அப்பா கிட்ட சொல்லிடலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே கதிர் உண்மையை ஒத்துக்கிட்டானே. ஏற்கனவே கதிரை புரிஞ்சிக்காம கதிர் என்ன செஞ்சாலும் அப்பா திட்டிக்கிட்டே இருப்பார். இப்போ கதிரே வந்து உண்மையை ஒத்துக்கிட்டதுனால கதிரை சும்மா விட போகிறதே இல்லை. எப்பயும் போல வெளுத்து வாங்கி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்த தான் போகிறாரு. இதெல்லாம் நான் எப்படி தான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு செந்தில். இங்கே கதிர் இப்படி உண்மையை சொன்னதை கேட்ட பாண்டியன், உனக்கு அம்புட்டு பணத்துக்கு என்ன அவசரம் வந்ததுன்னு எனக்கு தெரியாம பணத்தெல்லாம் எடுத்த, அதுவும் கடைக்கே வரமாட்டேன்னு சொன்ன நீ எல்லாம் கடை கல்லாலேருந்து எதுக்காக பணத்தை எடுத்த, என் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுக்க உனக்கு அவ்வளோ தைரியமாயிருச்சா அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப கோவமாக கத்த ஆரம்பிக்கிறாரு. உடனே கோமதி பாண்டியன் கிட்ட, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, இங்கே கதிர் சொன்னதுல எனக்கு என்னவோ நம்பிக்கையே இல்லை. நாம பணத்தை கொடுத்தா கூட வேண்டான்னு சொல்லி சுயமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிற கதிர் உங்க பணத்தை எடுக்க வாய்ப்பே இல்லை. ஏண்டா கதிர், நீ அப்பா கிட்ட பொய் சொல்றியா, இல்லை யாரையாவது காப்பாற்றணும்னு நினைக்கிறியா? நீ வெளியில போய் கண் முளைச்சி வேலை பார்த்து கஷ்டப்படக்கூடாதுன்னு அப்பா உனக்கு சம்பளமும் தரேன், என் கடையில வந்து வேலை பாருன்னு சொன்னதுக்கு வரமாட்டேன்னு சொன்னேன். என் இஷ்டத்துக்கு போய் வேலை பார்ப்பேன்னு சொன்னேன். அப்புறம் அப்பாவோட பைக் எடுத்துட்டு நீ வேலைக்கு போகணும்னு சொன்னதுக்கு வேண்டாம், எனக்கு இந்த சைக்கிளே போதும், நான் சம்பாதிக்கிற பணத்தில் எனக்காக பைக்கை வாங்கிப்பேன்னு சொன்னேன். உங்கள் அண்ணி மீனா, நீ புது பைக்கை வாங்கிக்கிறதுக்கு நான் பணம் தரேன், அப்புறம் உனக்கு பணம் கிடச்சதுக்கு அப்புறமா திருப்பி கொடு, இப்போ இந்த சைக்கிளெல்லாம் போய் வேலை பார்க்க வேண்டாம், நீ புது பைக் வாங்குறதுக்கு உனக்கு உதவி செய்கிறேன்னு மீனா சொன்னதுக்கு அதெல்லாம் வேண்டான்னு மறுத்து பேசி என் சம்பாத்தியத்திலேயே நான் பைக் வாங்கினாலும் வாங்குவேனே தவிர்த்து மற்ற யார்கிட்டையும் பணத்தை கை நீட்டி வாங்க மாட்டேன்னு மீனா கிட்ட நீ தானடா சொன்ன. அது மட்டும் இல்லாமல் உன்னோட படிப்பு செலவுக்கும் ராஜோட படிப்பு செலவுக்கும் உங்கள் அப்பாவே பணத்தை தரேன்னு சொன்னதுக்கு கூட நான் சம்பாதிக்கிறேன், படிப்பு செலவு மட்டும் இல்லாமல் ராஜியோட எல்லா தேவைகளையும் நானே பார்த்துக்கிறேன்னு இப்படியெல்லாம் பேசின நீ எப்படிடா உங்கள் அப்பாவோட பணத்தை எடுக்க முடியும்? பணம் இல்லாமல் இருக்கும்போது கூட யார்கிட்டையும் கை நீட்டி பணம் கேட்கணும்னு ஆசைப்படாத நீ இப்படி அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் பணத்தை எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. நீ உண்மையை சொல்லு, யாரையோ காப்பாற்றுறதுக்காக தான் கதிர் இந்த தேவையில்லாத பிரச்சனையில் நீ மாட்டிக்கிட்டு இருக்க, அதனால் இந்த பணத்தை நீ எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு கோமதி பாண்டியன் கிட்ட மட்டும் இல்லாமல் இங்கே கதிர் மேலே உள்ள நம்பிக்கையில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கதிர், இல்லைம்மா எனக்கு ஒரு பண தேவை இருந்தது, அதனால நான் தான் எடுத்தேன் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாரு. இதை கேட்டு கோமதி அழுகுறாங்க. உடனே பாண்டியன், நீ என்னவோ உன் பையனுக்காக சப்போர்ட் பண்ணா, ஆனால் அவனே அவன் வாயால் ஒத்துக்கிறானே பணத்தை அவன் தான் எடுத்தான்னு, பாத்தியா உன் பையனை எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு. வெளியூருக்கு சுற்றி பார்க்க போயிருக்க சரவணனாக இருக்கட்டும், என் மருமக மயிலாக இருக்கட்டும், ஒரு வார்த்தை கூட பணத்தை பற்றி அவங்க கேட்கவே இல்லை. நான் சொன்னதை அவங்க மீறினதும் இல்லை, என் பேச்சை மீறி எதுவும் செஞ்சதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு எனக்கு தோணுதே தவிர்த்து இந்த செந்திலா இருக்கட்டும், இந்த கதிரா இருக்கட்டும், எப்போ பார்த்தாலும் எனக்கு பிரச்சனையை மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க.
அதனால தான் அவங்கள பற்றி நான் யோசிக்கவே கூடாதுன்னு இங்கே நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் உன் பையன் செஞ்சிருக்க வேலையை பார்த்தியா? யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இவ்வளோ நேரம் நான் கேள்வி கேட்குறேன், அவன் பாட்டுக்கு நிற்கிறான் அப்படின்னு கோவமா இருந்த பாண்டியன் இங்கே கதிர் சொன்னது எல்லாமே உண்மைன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இங்கே கதிரும் வாய் திறந்து உண்மையை சொல்லாமல் அண்ணனுக்கும் அன்னிக்கும் உதவி செய்ய தான் பணத்தை எடுத்தோன்னு தெரிஞ்சா உடனடியாக அவங்கள அங்கே வெளியூர்லேருந்து கிளம்பி வர சொல்லிடுவாரு அப்பா. அதனால எதுவுமே சொல்ல வேண்டாம், நாம தான் எங்கள் அப்பா கிட்ட இப்படி அனுபவிக்கிறோன்னா அண்ணனும் அண்ணியுமாவது அங்கே சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு நினச்ச கதிர், ஆமாப்பா நான் அந்த பணத்தை எடுத்தது எல்லாமே உண்மைதான், எப்படியாவது வேலை செஞ்சு அந்த பணத்தை நான் திருப்பி தந்துடுறேன், ஆனால் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் பெரிய பிரச்சனை பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க கதிர். அதுக்கு பாண்டியன், இவ்வளோ தைரியமாக பேசுகிற நீ என் பணத்தை எடுத்திருக்கவே கூடாது, என்னெல்லாம் வீரவசனம் பேசிட்டு வேலைக்கு தான் போவேன்னு கடைக்கு வர சொன்ன என்ன எதிர்த்து பேசுனீல, அப்புறம் எந்த தைரியத்தில் அப்பான்ற உரிமையில நீ பணத்தெல்லாம் எடுத்த? ஒன்னாலையா இருக்கட்டும் அந்த செந்திலாலையா இருக்கட்டும் எனக்குன்னு சந்தோஷமே இல்லை. எப்பயுமே நீங்கள் செஞ்சுட்டு வர ஒவ்வொரு வேலையாலையும் நான் மனசு வேதனை தான் படுறேன். ஆனால் என் பையன் சரவணன் அப்படி கிடையாது. அதனால தான் அவனுடைய ஒவ்வொரு தேவைகளையும் நான் சரியான சமயத்தில் பூர்த்தி செஞ்சிட்டு இருக்கேன். உங்களெல்லாம் வீட்டில் வச்சுக்கிறதே என்னோட பெரிய தப்பாக போச்சு. என் பணத்தை எடுத்த நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, முதல்ல என் பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத மீனா, மாமா கொஞ்சம் நிறுத்துங்க மாமா, நடந்த உண்மை என்னன்னு தெரிஞ்சா நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்க மாட்டீங்க. கதிர் தம்பி மேலே எந்த தப்புமே இல்லை, பணத்தை எடுத்தது எல்லாமே கதிர் தம்பி தான். ஆனால் எதுக்காக எடுத்தாருன்ற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் இப்படி பேச வாய்ப்பே இருக்காது. எப்போ பார்த்தாலும் நீங்கள் மயிலக்காவையும் சரவணன் மாமாவையும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறதெல்லாம் நல்லது தான், ஆனாலும் அவங்களால தான் இந்த பணத்தை கதிர் எடுத்திருக்காருன்ற உண்மை உங்களுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லி மீனா கோவத்தில் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே என்னதான் நடக்குது, மீனா அப்படி எந்த விஷயத்த சொல்ல வரா அப்படின்ற மாதிரி இங்கே கோமதி பார்த்துக்கிட்டே நிற்க உடனே பாண்டியன், என்னப்பா மீனா கதிரை காப்பாத்துறதுக்காக நீ ஒரு புது கதையை சொல்லிட்டு இருக்க, அப்படி சரவணனும் மயிலும் என்ன செஞ்சாங்க? அவங்க தான் நம்ம வீட்லயே இல்லையேப்பா, சுத்தி பார்க்கறதுக்காக வெளியூருக்கு போய் 2 நாள் ஆகுதே, அப்படி இருக்கும்போது நீ ஏன்பா தேவையில்லாம அவங்க 2 பேரையும் இந்த பிரச்சனைக்குள்ள இழுத்துட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் கோவமா கேட்க, அதுக்கு உடனே மீனாவும் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் அவங்க தான் மாமா, இது தெரியாம நீங்க தான் கதிரை திட்டிட்டு இருக்கீங்க, உண்மை உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இப்ப நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அது என்னப்பா உண்மை நீ சொல்ல அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. உடனே இங்க மீனா, நீங்க ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்க அந்த மயிலக்கா உங்ககிட்டயே உண்மையை மறைச்சிட்டு தான் வெளியூருக்கே போயிருக்காங்க. அவங்க ஏற்கனவே பெரிய ரூம்ல தங்கணும்னு ஆசைப்பட்டு இங்க ரூமெல்லாம் புக் பண்ணாங்கல்ல வெறும் 5000 ரூபாயின்னு சொல்லிட்டு, ஆனால் அது எல்லாமே உண்மை இல்லை. அங்கே போனதுக்கு அப்புறமா மொத்தம் 26,000 ரூபா கெட்டினாதான் ரூம் சாவியை கொடுப்பேன்னு சொன்னதால சரவணன் மாமா என்ன பண்ணனே தெரியாம இங்கே கதிர்க்கும் என் வீட்டுக்காரருக்கும் கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. கதிர் அண்ணனுக்கும் அன்னிக்கும் ஏதாவது உதவி செய்யணுமே, என்ன பண்ணனு தெரியாம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பணத்தை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போய் கதிர் சம்பாத்தியம் பண்ணி சேர்த்து வச்ச அவரோட பணத்தையுமே பார்த்துருக்காரு. அவர்கிட்ட 5000 ரூபா இருந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து மீதி 5000 ரூபா வாங்கியிருக்காரு. மேற்கொண்டு பணத்துக்கு என்ன பண்ணன்னு தெரியாம உங்க அக்கௌண்ட்ல உள்ள பணத்தையும் அனுப்பி வச்சுட்டு கடை கல்லால இருந்து 1000 ரூபாய் எடுத்தது கதிர் தான். இப்படி தன்னுடைய செலவுக்காக கதிர் இந்த பணத்தை பயன்படுத்தவே இல்லை. உங்க பையன் சரவணனும் உங்க ஆசை மருமக மயிலும் வெளியூருக்கு போன இடத்துல சந்தோஷமா இருக்கணும்னு கதிர் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு அந்த உண்மையவும் உங்ககிட்ட மறைச்சிட்டாரு.
இங்க.
ஏன் இந்த உண்மையை சொல்லலைன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கும் காரணம் இருக்கு. இந்த உண்மை தெரிஞ்சா நீங்க அவங்க ரெண்டு பேரையும் அங்க சந்தோஷமா இருக்கவா விடுவீங்க? உடனே கிளம்பி வர சொல்லுவீங்க. அம்புட்டு பணம் கொடுத்து அப்படி ரூம்ல தங்க வேண்டாம், உங்களுக்கு ஹனிமூனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட மாட்டீங்களா? அதுக்காக தான் கதிர் தம்பி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சாரு. செந்தில் மூலமாக தான் இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. அப்போவே நான் செந்தில் கிட்ட சொன்னேன், இந்த பிரச்சனையில் நீங்கள் ரெண்டு பேரும் தலையிடாதீங்க, அவங்களுக்கு பண தேவை இருந்தால் மாமா கிட்டேயே கேட்டு வாங்கிக்கிட்டோம். 3 நாள் அந்த ரூமில் தங்குறதுக்கு 26,000 செலவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சா உங்களை தான் தப்பாக நினைப்பாங்கன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனால் எங்கே கேட்டாங்க அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொன்ன மீனா உடனே கதிரை பார்த்து, பார்த்தீங்களா கதிர் தம்பி, நீங்கள் என்னவோ நல்லது தான் செஞ்சீங்க. அங்கே தங்கமயில் அக்காவும் சரவணன் மாமாவும் நல்லா இருக்கணும், அவங்க மறுபடியும் இங்கே திரும்பி வரும்போது சந்தோஷமாக வீட்டுக்கு திரும்பி வரணும்னு நினச்சி தான் பணத்தெல்லாம் அனுப்பிவிட்டீங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் பணத்தை எடுத்துட்டீங்கன்னு மாமா வாய்க்கு வந்தபடி பேசி எப்படி அவமானப்படுத்துறாருன்னு இதுக்கு தான் இந்த பிரச்சனையை முன்னாடியே மாமா கிட்ட சொல்லிருங்கன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் என் பேச்சை கேட்கல. இப்போ பாருங்க எந்த நிலமையில வந்து நிற்கிறீங்கன்னு. வீட்டில் உள்ளவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சதெல்லாம் சரிதான். ஆனால் மாமாவுக்கு தெரியாமல் எதையுமே நீங்கள் செய்யாதீங்க. இனிமேல் நீங்கள் மாமா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த மயிலக்கா எவ்வளோ சந்தோஷமாக ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க தெரியுமா? நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது உங்களுக்குன்னு உதவி செய்ய மயிலக்காவோ இல்லை மற்ற யாரோ வரவே மாட்டாங்க அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க மீனா. இதை கேட்டுட்டு இருந்த பாண்டியன், என்னப்பா மீனா நீ சொல்றது எல்லாமே உண்மைதானா? இந்த கதிராவது என்கிட்ட இந்த உண்மையை சொல்லியிருந்தா உடனே நான் சரவணனையும் மயிலையும் அங்கேருந்து கிளம்பி வர சொல்லியிருப்பேனே. இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், நான் ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன், அங்கே போய் தங்கினா இவ்வளோ பணம் செலவும் ஆகாது, சாப்பாடு செலவெல்லாம் ஃப்ரீ தானு. ஆனால் யார் என் பேச்சு கேட்டா? இப்போ பாரு, வெறும் 3 நாள் அந்த ரூமில் தங்குறதுக்கு எம்புட்டு பணம் செலவு பண்ணியிருக்காங்க, அதுவும் எனக்கு தெரியாம. இந்த கதிர் மட்டும் இல்லை, செந்திலும் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட உண்மையை சொல்லாமல் எல்லாரும் நான் நடிச்சிட்டு இருந்திருக்கீங்க, அதான் எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே கோமதி, நான் தான் சொன்னேனேங்க யார்கிட்டையும் பணம்னு இந்த கதிர் கேட்கவே மாட்டான்னு. அப்படி இருக்கும்போது அவன் அண்ணனுக்கும் அன்னைக்கும் உதவி செய்யறதுக்காக தாங்க பணத்தை அனுப்பியிருக்கான். நீங்கள் கதிர் மேலே கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் மருமக மயிலு தான். அவளுக்கு தெரியாமையே அந்த ரூமை புக் பண்ணியிருக்கா. அவளுக்கு எல்லாம் தெரியுங்க. அதான் நிறைய படிச்சிருக்கிறதா அவங்க அம்மா அவ்வளோ பேச்சு பேசுனாங்க. ஒரு ரூம் புக் பண்ணும்போது எவ்வளோ பணம்னு ஒழுங்கா அவள் விசாரிக்காமலா பண்ணுவா? முதல்லயே அந்த ரூமுக்காக இம்பிட்டு பணம் கட்டணும்னு சொன்னால் நீங்கள் வேண்டான்னு சொல்லிடுவீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவள் வாயவே திறக்காம சரவணனையும் கூட கூப்பிட்டு போயிட்டா. அங்கே போனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பணத்தை கேட்டு கால் பண்ண வச்சிருக்கா. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த மயிலு தாங்க. வெறும் 3 நாளைக்கு 26,000 ரூபா பணம் கெட்ட வச்சிருக்கா பாருங்க மயிலு. சரவணன் ஏதோ உங்க மேல உள்ள பயத்துல இந்த விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டான். ஆனா அந்த மயிலாவது கால் பண்ணி உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல. ஆனா அவளும் சொல்லலை பாத்தீங்களா? இதுலயே தெரியலையா உங்க மருமக மயிலு எப்படிப்பட்ட ஆளுன்னு? என் பையன் கதிர் மேல நம்பிக்கை இல்லாம நிக்க வச்சு கேள்வி கேட்டு திட்டுனீங்கல்ல, பணத்தை திருப்பி கொடுக்கலன்னா வீட்டை விட்டு வெளியில போகணும்னு சொன்னீங்கல்ல, ஆனால் மயில இப்போ எவ்வளோ பணத்தை செலவு பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கல்ல. உங்கள் மருமகளை வீட்டை விட்டா வெளியில் போக சொல்ல போறீங்க? அவங்க வரட்டும், நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்கன்னு நாங்கள் எல்லாரும் நின்று பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இங்கே பாண்டியனுக்கு என்ன பண்ணனே தெரியல. இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. சரவணன் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், அவன் கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. இவ்வளோ பணத்தையும் வெறும் 3 நாளைக்காக அந்த ரூம்க்காக செலவு பண்ணியிருக்காங்களே. பணத்தோட அருமை சரவணனுக்கு மட்டும் இல்லை, தங்கமயிலுக்கும் சுத்தமாக தெரியவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் நல்லா சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி வரட்டும். அதான் பணத்தெல்லாம் செலவு செஞ்சுருப்பாங்கல்ல, நான் வசமாக வெளுத்து வாங்குறேன் அவங்கள அப்படின்னு ஒரு பக்கம் பாண்டியன் நினைச்சாலும் இன்னொரு பக்கம் இங்கே கோமதிக்கு மயிலு மேலே ரொம்ப கோவம் வருது. எம்பிட்டு பணத்தை செலவு பண்ணிட்டு இந்த உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாமல் பாவம் என் பையன் கதிரெல்லாம் சந்தேகப்பட்டுட்டாரு என் வீட்டுக்காரரு. இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த மயிலு தானே. அவன் நல்லா சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வரட்டும். நான் கேட்குற கேள்வியில் இனி அந்த மயிலு என் முன்னாடி வாய் திறந்து பேசவே கூடாது, எந்த உண்மையமும் மறைக்கக்கூடாது மாமான்னு பொய் சொல்லி ஏமாத்துற மயிலு வீட்டில் என்ன நடந்தாலும் என் வீட்டுக்காரர்கிட்ட போட்டு கொடுத்து ஒவ்வொருத்தரையா மாட்டி விட்டு அதில் குளிர் காஞ்சிட்டு இருந்தால அந்த மயிலு சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பி வருவா. நான் யாருன்றதை அவளுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு மீனா மூலமா உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியனும் கோமதியும் தங்கமயில் மேல ரொம்பவே கோவத்துல இருக்காங்க.